தமிழக வெற்றி கழகத்தோட இன்னைக்கு ஒரு மாசான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். அந்த அப்டேட் என்னென்னன்றதை நான் போக போக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன்.
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
அதுக்கு முன்னால் தமிழக வெற்றி கழகத்தில் இன்றைக்கி வந்து கூட்டணி கிடையாது, காங்கிரஸில் ராகுல் காந்தி ஏமாத்திட்டாரு அப்படின்ற நிறைய பேர் விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்க. அவங்க மூஞ்சிலெல்லாம் இன்றைக்கி சாணியை கரைச்சி ஊற்றுன மாதிரி ஒரு மாசான அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட்டுன்றதை போ போ பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ அதிமுகலேருந்து சமீப காலத்துக்கு முன்னாடி தான் நம்ம கேஎஸ் செங்கோட்டையன் அவர்கள் வந்து விலக்கியிருப்பாங்க. இபிஎஸ் அவர்கள் வந்து அவரை வந்து நீக்கியிருப்பார். அந்த ஒரு செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு தாவேக்கால இணைய போறார் அப்படின்ற ஒரு மாசான அப்டேட் வந்திருக்கு. அதிகாரப்பூர்வமாக விஜய் முன்னிலையில பனையூர்ல இருக்கிற அலுவலகத்துல இணைய போறாரு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எங்கெங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். தேவர் ஜெயந்தி விழா நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல செங்கோட்டையன், ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இவங்க எல்லாருமே மூணு பேருமே கூட்டம் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. என்னன்னா இவங்க மூணு பேருக்குள்ள இணையிறாங்கன்ற ஒரு பக்கம் இருந்தா கூட கே நம்ம டிடிவி தினகரனுக்கும் சசிகலா அம்மையாருக்கும் இருக்கிற ஒரு சின்ன சலசலப்பு காரணமா வந்து அவங்க ரெண்டு பேரும் இணை இணையல. ஆனாலும் கூட சீக்கிரமா சசிகலா அவர்களும் வந்து இணையறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் பேச்சுவார்த்தை முடிஞ்சதாகவும் அவங்க கேட்குற அந்த தொகுதிகள், அவங்களோட அந்த சீட்டு கணக்கு வழக்கு எல்லாத்தையும் வந்து பேசி முடிச்சிட்டதாகவும், புதன் அல்லது வெள்ளி, ஏன்னா புதன் வியாழன் விட்டுட்டு வெள்ளி, இந்த ரெண்டு நாளையில அறிவிப்பு வெளியாகுது. கேஎஸ் கண்டிப்பாகவே உறுதியாகவே இணைகிறாரு அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கைக்குன்னு போது ஓபிஎஸ் அவர்கள் வந்து இணைகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்க ஓபிஎஸும் சரி கேஎஸ் ரெண்டு பேருமே வந்து தனி ஒரு ஆளாக அவங்களோட ஆதரவாளர்களோட வந்து இணைகிறாங்க. இன்னைக்கு டிடிவி தினகரன் அப்படின்னு பார்க்கும்போது டிடிவி தினகரனோட அமமுக கட்சி கட்சின்ற போது உங்களுக்கு கட்சியில இருக்கிற நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் ஏகப்பட்ட பேர் வந்து இன்னைக்கு கட்சியோட வந்து இணைகிறாங்கன்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் சீக்கிரம் தந்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம உங்க சேனல்ல நம்ம சேனல்ல வந்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் தந்துட்டே இருப்போம். நீங்க செங்கோட்டையனை பார்க்க செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் என்ன பேசலாம் அப்படின்னா, இன்னைக்கு எம்ஜிஆர் காலத்துல இருந்து அவர் வந்து இன்னைக்கு மாவட்ட செயலாளராக இருந்து அடுத்து ஒவ்வொரு கட்டத்துல வளர்ந்து வந்த ஒரு மனுஷனை இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் கிள்ளுக்கரையை தூக்கி போடுற மாதிரி அதிமுகவுல இருந்து தூக்கி போட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து ஓ ஓபிஎஸ் இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்களும் சரி கேஎஸ் அவர்களும் சரி அம்மாவுக்காகவும் எம்ஜிஆர் அவர்களுக்காகவும் கட்சியில் அவ்வளோ தூரம் உழைச்சி அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்குற ஒரு ஆளாக தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருப்போம். ஆனால் இபிஎஸ் அப்படி கிடையாது. தன்னோட ஒரு தலக்கணத்தாலையும் இன்னைக்கு டெல்லியில் போய் நம்மளோட அந்த கட்சியை அடகு வச்சுட்டு இன்னைக்கு ரெண்டு இலையில ரெண்டு இலையை எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு மறைச்சு போட்டாருன்றதுனால அவங்களோட அதிருப்தி காரணமாக தான் இன்னைக்கு வெளியில் வந்திருக்காங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்தனால தான் இபிஎஸ் வந்து அவங்கள கட்சியை விட்டு நீக்கியிருப்பாரு. முதல்ல ஓபிஎஸ் நீக்கினாரு, அப்புறம் இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஓபிஎஸ் சேர்ந்து பேட்டி கொடுத்தனால நீக்கிட்டாரு. இதெல்லாம் வந்து ஏடிஎம்கேவோட ஒரு சலசலப்பை தான் காட்டுது. இன்னைக்கு ஏடிஎம்கேவோட tvk போய் இணைய போகுது அப்படின்ற நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு எப்படியுமே வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பிஜேபி tvk க்கு ஆகாதுன்னு ஒரு அழுத்தம் திருத்தமாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையுமே சொல்லிட்டு தான் இருக்காங்கன்னும் போது ஏடிஎம்கே இருக்காங்க, நீங்க போய் சேர்ந்துக்கலாம்ல, இன்னைக்கு தலைமை இல்லை ஏடிஎம்கேக்கு. அப்ப இபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா நிற்கும் போது விஜய் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காத அந்த ஒரு இடத்துல இங்கே விஜய் அவர்களை ஆல்ரெடி முதலமைச்சர் கேண்டிடேட் ஆக்கிட்டு தீர்மானமும் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னும் போது ரெண்டு பேரும் இணைகிறதுக்கு சாத்தியமே கிடையாது. இன்னைக்கு ஏடிஎம்கே வந்து ஒரு இரண்டு ரெண்டு கோடி உறுப்பினர்களை வச்சிருந்த அவ்வளோ பெரிய மாபெரும் கட்சி அப்படின்ற ஒரு இடத்த இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் சிதைச்சிட்டாருன்னே சொல்லி ஆகணும்.
அந்த கட்சியெலாம் இனி தேராதுங்க, எங்கெங்க நீ முன்னேறி வரப்போகுதுன்ற மாதிரி தான் எல்லா யார்கிட்டையுமே மக்கள் கருத்தில் கேட்கும் போதும் எல்லாருமே அப்படி தான் பேசுகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பிஜேபியோட போய் அவங்க கூட்டு சேர்ந்து, ஏன்னா மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதா அம்மா கேட்ட அந்த ஒத்த வார்த்தையை எல்லாருமே மறந்துட்டு கட்சியை அடகு வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த ஒரு இடத்துல ஒரு கேஎஸ் அவர்களும் சரி ஓபிஎஸ் அவர்களும் சரி, எங்களுக்கு இந்த ஒரு பாகுபாடே வேண்டாங்க, நாங்கள் அழகாக இங்கிட்டு நீக்கிறோம்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்காங்க. இனி செங்கோட்டையன் இணைய போறாரு. அடுத்து ஓபிஎஸ் அவர்கள் இணையிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்த அப்டேட்டை நாங்கள் உங்களுக்கு தந்துட்டே இருக்கோம். இதுக்கெல்லாம் வந்து மூலதனமாக செயல்படுறது வேற யாருமே இல்லைங்க, சசிகலா அம்மையார் தான். இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு போர்வாளா செயல்பட்ட ஒரு சிந்தனையா அவங்களோட வழி நடத்தி கூட்டிட்டு போன அவங்க தான் இன்னைக்கு டிவிக்கேவும் அடுத்த கட்டமாக வழி நடத்திட்டு போக போறாங்கன்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா வந்து ஒவ்வொரு இடத்துல ஆட்சி செய்யும் போதும் சரி, அவங்களுக்கான ஒவ்வொரு சிந்தனையும் சரி, மக்களுக்கு இது செய்யலாம் அது செய்யலாம் அப்படின்ற ஒரு அறிவுபூர்வமான அனைத்து சிந்தனைகளையும் கொடுத்த சின்னம்மா அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்றாங்க அப்படின்றதே வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் நம்ம பார்க்கணும். உங்களோட கருத்தையும் சொல்லுங்க. இன்னைக்கு கேஎஸ் வந்து இணைய போறார் அப்படின்றத விட இன்னும் யாரெல்லாம் வந்தா நல்லா இருக்கும்? ஏன்னா ஏற்கனவே வந்து வேட்பாளர்கள் போடுறதுக்கான வேலை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, தேர்தல் வாக்குறுதிகள் வேலை நடைபெற்றுக்கிட்டு இருக்குன்னு அண்ணன் சொன்னாரு. இப்போ கரு காஞ்சிபுரத்தில் நடந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியிலேயே விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, இந்த விஜயை ஏண்டா தொட்டோம் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு ஆளும் கதற அளவுக்கு பேசியிருப்பார் அண்ணன். அந்த வகையில் இன்னைக்கு நான் வந்து ஒரு நடிகராக இருந்த அரசியல்வாதியாக வந்துட்டேன், நான் ஒரிஜினல் அரசியல்வாதி தான்ற மாதிரி ஒவ்வொரு கட்ட அரசியல் நகழ்வும் இன்னைக்கு தெளிவாக எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு மதுரையில் இருக்கிற ஆளும் கட்சியோட திமுக ஆளும் அரசோட பெரும் முக்கிய புள்ளி வந்து இன்னைக்கு டிவிகேல இணையிறதா மதுரை ஃபுல்லாவே பேசும் பொருளாக போயிட்டு இருக்கு. அதனால மதுரையே வந்து என்ன இவர் போய் இணைய போறாரா அப்படின்னு ஒரு பரபரப்பாக தான் இருக்காங்க. இந்த ஒரு இடத்துல தான் விஜய் அவர்களோட அந்த அரசியல்வாதி அப்படின்ற ஒரு இடம் நம்மளுக்கு வெளியில வருது. ஏன்னா எந்த கட்சியுமே தொடலைங்க, எந்த ஒரு மாபெரும் கட்சியா இருக்கட்டும் மாபெரும் இயக்கமா இருக்கட்டும், இன்னைக்கு ஏன் விஜய் அவர்கள் வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் கையில எடுத்திருக்காருன்னு எல்லாரும் கொஸ்டின் மார்க் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. இந்த தெரிஞ்சு போச்சு, எம்ஜிஆர் காலத்துல இருந்து மாவட்ட செயலாளராக சின்ன பொறுப்புல இருந்து வந்தவர் கே எஸ் அப்படின்றவரை விட அவர் வந்து இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற அளவுக்கு கூட அறிவு தெளிவான ஒரு வியூகம் வகுக்கக்கூடிய ஒருத்தர் இன்னைக்கு டிவிக்கில வந்து சேர போறாரு, சின்னம்மா அவர்கள் வரப்போறாங்கன்னும் பொழுது ஏன் நாங்கள் எம்ஜிஆர் எடுத்துக்க கூடாதுன்ற மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு தி அதிமுகவை மட்டும் கிடையாது, திமுகல இருந்தே நிறைய எம்எல்ஏவா இருக்கிறவங்க எம்பியா இருக்கிறவங்க பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதுக்கான அப்டேட்டும் நாங்கள் உங்களுக்கு உடனே உடனே தந்துட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து டிவிகேவை தனிமரமா விட்டுட்டாங்க. நிறைய பேர் இன்னைக்கு அரசியல்ல விஜய் அவர்கள் வெற்றிடமா இருக்காரு, அரசியல் அனாதையாக்கப்பட்டு விட்டார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்களை தாண்டி இன்னைக்கு பெரும் புள்ளி, உண்மையிலே அதிமுகவோட பெரும் புள்ளி அவருக்குன்னு இருக்கிற ஒரு ஆதரவாளர்கள் கூட்டமும் இருக்க தான் செய்யுது. ஓபிஎஸ்க்கு எப்படி வந்து சமூக ஓட்டு இருக்கு அப்படின்றத நிறைய பேர் சொல்லுவாங்க. இபிஎஸ் அவங்களோட சமூகத்துக்கு ஒரு ஓட்டு இருக்கலாம், இவங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து ரெட்டலை அப்படின்ற ஒரு ஓட்டு இருக்கலாம், எம்ஜிஆர் அவர்களுக்கு விழுகிற ஓட்டா இருக்கலாம், இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு விழுகிற ஓட்டா இருக்கலாம். ஏன் கேஎஸ் அவரோட ஆதரவாளர்கள்னு பெரும்பகுதியில் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க அனைத்து ஓட்டையுமே வந்து இன்னைக்கு கேஎஸ் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி டிடிவி தினகரன் அவர்களை நம்ம முக்கியமாக சொல்லியாகணும். ஏன்னா அவர் கட்சியோட வந்து இணைய போறாருன்னும் போது இன்னும் டிவிகே வலுப்பெற்றுக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் வேற சில பேர் ஆளும் தரப்புல இருந்தும் சரி எதிர் தரப்புல இருந்தும் சரி ஏகப்பட்ட பேர் இன்னும் வந்து சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. அண்ணன் சொன்ன மாதிரி இருபத்தாறுல ரெண்டே பேருக்கு நடுவுல தான் போட்டி, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பில் விஜய் அவர்கள் ஏகப்பட்ட திட்டங்கள் சொல்லியிருப்பாங்க. விஜய் சொன்ன மாட்டான், சொன்னா செய்யாமல் இருக்க மாட்டான்னு பயங்கரமாக பேசியிருப்பாங்க. அந்த ஒரு திட்டம் வந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களுக்குரிய வீடு, அந்த பொருளாதார ரீதியில் கம்மியாக கீழே இருக்கிறவங்களுக்கான வீடு திட்டம், அவங்களுக்கான டூ வீலர் திட்டம், இது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லி தான் இன்னைக்கு நியூஸில் ஃபுல்லுமே ஒரு கேள்விக்குறியாக போயிட்டு விவாதம்லாம் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் சாத்தியம், யார் எங்கேருந்து உங்களுக்கு பணம் வரும், எங்கேருந்து உங்களுக்கு நிதி வரும், இதெல்லாம் எப்படிங்க தமிழகத்தில் சாத்தியம்? ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த எட்டு லட்சம் கோடி அப்படின்ற ஒரு அமௌண்ட் வந்து அதில் பாதி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட பட்ஜெட்டாகவே இருக்கும்போது நீங்கள் எப்படி இதை சாத்தியப்படுத்துவீங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து போயிட்டு இருக்கு. அதெல்லாம் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்துக்குவாரு. ஏன்னா ஒரு திட்டம் அப்படின்னா எதையுமே வந்து பின்னாடி வியூகம் பண்ணாமல் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லிட்டு சும்மா போகிற அளவுக்கு வந்து இவங்க மொதல் இருக்கிறவங்க மாதிரிலாம் பேசாமல் இருக்கிற ஆள் கிடையாது விஜய் அவர்கள். எவ்வளோ தூரம் தெளிவாக யோசிச்சு மக்களுக்காக நல்லது செய்யணும், மக்களுக்கு இதெல்லாம் தேவை. ஏன்னா இலவசங்கள் இன்னைக்கு டிவிக்கில் இல்லைன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இலவசங்களை எதிர்க்கிறார், இலவசங்களே வந்து மக்களை வந்து சோம்பேறியாகும்னு சொல்லி முதலிடத்துல முன்னின்று வர விஜய் அவர்கள் இன்னைக்கு வீடு, டூ வீலர் அப்படின்றது என்ன அப்படின்னா இன்னைக்கு அத்தியாவசியமான ஒன்று ஆயிருச்சு. அப்போ பொருளாதார ரீதியில அந்த வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கு முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வீடு அப்படின்னும் போது அந்த வீட்டுக்கு தேவையான பொருள், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கலைஞர் வீடு திட்டம் யோசிச்சிருப்பீங்க, அந்த மாதிரி அவங்களுக்கும் வந்து இப்போ அப்ளை பண்ணணும், ஒரு லட்சம் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க, பேஸ்மெண்ட் போடணும், அடுத்து திரும்பி ஒரு ஒன்றரை லட்சம் கொடுப்பாங்க, பில்டிங் எழுப்பணும், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சில கட்ட நடவடிக்கைகளை எடுத்து தான் அதை நம்ம வந்து பண்ண போறாங்கன்றனால ஒவ்வொரு இதுக்கும் வந்து நிதி தர்றதுக்கும் சரி, இல்லை அதுக்கான ஒரு பொருளாதார ரீதியாக வெளிநாடுகள்லேருந்து முதலீடு ஈர்க்கவும் சரி, ஏகப்பட்ட ஒரு யோசனைகள் tvk கிட்ட நிறையவே இருக்குது. யாருமே இதை வந்து பேசு பொருள் ஆகவே தேவையில்லை. ஏன்னா செய்யாத ஒன்றும் நடைமுறையில் இல்லாத ஒன்றும் எந்த ஒரு கட்சிக்காரங்களும் சொல்லிட்டு சும்மா போக மாட்டாங்க. அதனால் அது அது அடுத்தடுத்த வர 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 வீடியோவில் நம்ம கேட்போம். உங்களோட டவுட் என்னன்றது நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.